கடந்த நாட்களில் பலரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த மிக முக்கியமான ஒரு பட்டியல் வெளிவந்திருக்கு. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட மதுபான சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட முழுமையான பட்டியல் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. மக்கள் எதிர்பார்த்த கேள்விக்கான பதில் இல்லாட்டியும் கூட அரசாங்கம் சொன்ன மாதிரி அந்த பட்டியல் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கு. இந்த முழுமையான பட்டியல் என்னட்ட இருக்கு, அதில் இருக்கிற விஷயங்கள் என்னென்னன்றதை பற்றி குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற புதிய மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திர பட்டியலை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு நன்றி. என்னன்னு சொன்னால் அவர்தான் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு காலையில் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தார். இந்த மாதிரி அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டது சட்டவிரோதமாக கொடுக்கப்பட்டது, தேர்தல் காலத்துக்காக அப்ப ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவை பெற்றுக்கொள்றதுக்காக அரசியல் நலனுக்காக இந்த அனுமதி பத்திரங்களை கொடுத்தார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தேசிய மக்கள் சக்தியை முன் வச்சிருந்தது. இதுவரைக்கும் அந்த பட்டியல் சமர்ப்பிக்கப்படாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்னைக்கு ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு பிறகுதான் ஆளுங்கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் இந்த பட்டியல் சமர்ப்பிக்கப்படும், குறிப்பாக அரசாங்கத்தினுடைய பேச்சாளரால் இந்த பட்டியல் இன்றைக்கு பின்னேரம் சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கமைய இந்த பட்டியல் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. எனக்கும் அந்த பட்டியல் ஒரு ஊடக நண்பர் மூலமா முழுமையான பட்டியல் கிடைச்சிருக்கு. அந்த நண்பருக்கும் நன்றி. இந்த கேள்வியை முன் வச்ச பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் நன்றி. பாராளுமன்றத்துக்கு மக்கள் எதுக்காக அனுப்புறாங்களோ அந்த வேலையை வந்து அவர் சரியா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த செயற்பாட்டில் அவர் சரியா செய்திருக்கிறார். அதுக்காக அவருக்கு நன்றியும் பாராட்டுகளும். பாலர் பாடசாலை மாணவர்கள் மாதிரி வேற வேற விஷயங்கள்ல ஈடுபடாம மக்கள் எதுக்காக தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்களோ அந்த செயற்பாட்டை அவர் ஆரம்பிச்சிருக்கிறார். அதுல வெற்றியும் கண்டிருக்கிறார். இந்த பட்டியல் வந்து ஒரு ஒரு ஆவணமா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட ஒரு ஆவணம். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி செயலகத்தால் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதம் இலங்கை மதுவரி திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் முதலாம் திகதிக்கு பிறகு கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் சம்பந்தமான முழுமையான பட்டியலை தர சொல்லி ஜனாதிபதி செயலகம் மதுவரி திணைக்களத்துக்கு ஒரு கடிதம் மூலமா அறிவிச்சிருந்தது. ஜனாதிபதி செயலாளர் பேராசிரியர் என் எஸ் குமான நாயக்க குமாநாயக்கவால் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி மறு அறிவித்தல் வரைக்கும் எந்த ஒரு மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரமும் கொடுக்கப்படக்கூடாது என்ற விஷயமும் இந்த கடிதத்தில் சுட்டி காட்டப்பட்டிருந்தது. அந்த கடிதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இலங்கை மதுவரி திணைக்களம் ஒரு பதில் அனுப்பியிருந்தது. அந்த பதிலுக்கு அமைய கொடுக்கப்பட்டிருக்கிற மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் இந்தந்த பட்டியலுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி முழுமையான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது வகைகளின் கீழே இந்த மதுபான சாலைகளுக்கான புதிய மதுபான சாலைகளுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல உணவகத்துக்கான, தங்குமிட விடுதிகளுக்கான அனுமதி பத்திரம், சில்லறை வியாபாரத்துக்கான அனுமதி பத்திரம், மொத்த விற்பனைக்கான அனுமதி பத்திரம் என்று சொல்லி ஒன்பது வகைகளின் கீழே புதிய மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து அக்டோபர் ஆறாம் திகதி வரைக்கும் இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இந்த பட்டியலில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இது தேர்தலை இலக்காக கொண்டு அந்த காலத்துல ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய வேண்டுகோளுக்கு அமைய வேற வர்த்தகர்களுக்கு கொடுத்த அனுமதி பத்திரம் என்றதையும் கவனிக்க வேண்டியிருக்கு. குறிப்பா இது ஒரு நீண்ட பட்டியலா இருக்கு. வடக்கு கிழக்குல மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிற புதிய பட்டியலை மட்டும் பார்க்கலாம். நூற்றி பத்து மதுபான சாலைகளுக்கான அனுமதி இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில மட்டும், ஒரு வருஷத்துக்கும் உட்பட்ட காலப்பகுதியில மேல் மாகாணத்துல மட்டும் நூற்றி பத்து மதுபான சாலைகளுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல தென் மாகாணம் இருக்கு. தென் மாகாணத்துக்கும் அதிகமான மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது இடத்துல இருக்கிறது வடமாகாணம். வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமா கொடுக்கப்பட்டிருக்கிற மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் என்றது முப்பத்தி ரெண்டு அனுமதி பத்திரம் இந்த குறுகிய காலத்துக்குள்ள மட்டும் வடமாகாணத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா எட்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் யாழ்ப்பாணத்துக்கும், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு பதினெட்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த மூன்று மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முல்லைத்தீவுல ஒன்று, வவுனியாவுல மூன்று, மன்னார்ல ரெண்டுன்னு சொல்லி புதிய மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் இந்த காலப்பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த நாலாவது இடத்துல இருபத்தி ரெண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நாலாவது இடத்துல இருக்கு. மேல் மாகாணம் முதலாவது இடத்துலையும், தென் மாகாணம் ரெண்டாவது இடத்துலையும், வடமாகாணம் மூன்றாவது இடத்துலையும், நாலாவது இடத்துல கிழக்கு மாகாணமும் இருக்கு. திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபத் ஒன்பது மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக இருபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்கள். இதுல திருகோணமலைக்கு ஒன்பதும், மட்டக்களப்புக்கு மூன்று, அம்பாறைக்கு பத்து என்று சொல்லி அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல மக்கள் எதிர்பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த அரசியல்வாதியினுடைய வேண்டுகோளுக்கு அமைய, எந்த அரசியல்வாதியினுடைய தலையீட்டின் அடிப்படையில் இந்த புதிய மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டது என்றது. அரசாங்கத்திட்ட அந்த ஆவணங்கள் இருக்கா இல்லையா என்றது தெரியாது. ஆனா மதுபான சாலைகளினுடைய உரிமையாளர்களோட பெயர்கள் மட்டும் இதுல வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளினுடைய பெயர் இந்த ஆவணத்துல கிடையாது. இதுல சில நபர்களினுடைய முகவரிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நபர்களுடைய பெயர்களை வந்து அந்தந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் சில நேரங்களில் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருடைய பேர் விவரங்களையும் இதில் குறிப்பிடலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். கிளிநொச்சி கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் கே ஜெயக்குமார் என்ற நபர், அப்படி பெயர்களை வந்து அடுத்தடுத்து நான் சொல்லி கொண்டு போகிறேன். Alexander Sangupatti private limited, Muthusamy Chandra Mouleesan, Kanagasundaram Jeevaneswaran, Dhoom international private limited, D Prabanthiram என்று சொல்லப்பட்ட ஒரு நபருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. விதுர்ஷன் என்ற பெயரில் ஒரு அனுமதி பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. Veera wine private limited, S P tourism என்ற பெயரில் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு முகவரியில் பதிவு செய்யப்பட்ட நபருக்கு கிளிநொச்சியில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நவசக்தி ஏஜென்சிஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற பெயர்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. டிடிஎன் குளோபல் எக்ஸ்பிரஸ் என்ற பெயர்லையும் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது Rush Foris private limited, P Yogeswaran என்ற பெயரில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு ஒரு புது அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து கிளிநொச்சி வைன் ஸ்டோர்ஸ் என்ற பெயரில் இருக்கு. நம்பர் எட்டு உதயநகர் கிளிநொச்சி என்ற பிரதேசத்தில் இந்த மதுபான சாலை அமைஞ்சிருக்கு. கிளிநொச்சி இன்னும் ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜேஐஆர் ஏஜென்சிஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற பெயரில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிரேமியோ வைன் ஷாப் என்ற பெயர்லையும் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு நபருக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்கள் தான். ஆனால் அரசியல்வாதியினுடைய பெயர் நேரடியாக குறிப்பிடப்படாமல் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் யாரோட முகவரியில் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கோ அது மட்டும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் இதுக்கு இடைத்தரகர்களாக இருந்து பணத்தை வாங்கி கொண்டு, யாருமே பொது சேவையில் வந்து பார் அனுமதி பத்திரம் பெற்றுக் கொடுக்கிறது கிடையாது, பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த அனுமதி பத்திரத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய பெயர் இதில் இல்லைன்றது துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை. வவுனியாவில் வந்து பீவர்புரூக் என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிலோன் பேவரேஜஸ் என்ற பெயர்லையும் ஒரு நிறுவனம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் புதுசாக அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்ட நிறுவனங்கள். அடுத்த மன்னார், மன்னாரில் வந்து ஜேஎம் திரிமான் என்ற பெயரில் ஒரு நிறுவனத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. நியூ மன்னார் வைன் ஸ்டோர்ஸ் என்ற பெயர்லையும் புதுசாக ஒரு அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாத காலப்பகுதியில் இந்த மாதிரியான அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற திகதியும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் சதர்ன் வைன் மார்ட் என்ற பெயரில் ஒன்று, சிலோன் பெவரேஜ் என்ற பெயரில் ஒன்று, கிருஷ்ணபிள்ளை குலேந்திர ராசா என்ற பெயரில் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிலோன் பேவரேஜஸ் மார்ட் என்ற நிறுவனம், இது ஒரே பெயரில் கிழக்கு மாகாணத்திலையும் வடக்கு மாகாணத்திலையும் இந்த நிறுவனத்துக்கு சில மதுபான சாலைகள் இருக்கிறது இந்த பட்டியலில் பார்க்க முடியுது. அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் யாருன்றதை கண்டுபிடிச்சா அந்த உரிமையாளருக்கு நெருக்கமான அரசியல்வாதி யாருன்றதும் தெரிய வரும். இது பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, யாராவது அதை தேடி கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். மட்டக்களப்பில் வந்து சதர்ன் மார்ட் பிரைவேட் லிமிடெட் என்ற பெயரில் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து உன்னிச்சை பிரதான வீதி ஆயித்தியமலை என்ற பிரதேசத்தில் தான் இந்த புது மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான நிறைய அனுமதி பத்திரங்கள் புதுசாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்குற நேரத்தில் இந்த டாக்குமெண்ட் நாற்பத்தி எட்டு பக்கங்களை கொண்டதாக இருக்குது. இதில் மொத்தம் புது எத்தனை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் ஒரு வருஷம் கூட கிடையாது, பத்து மாதத்துக்குள்ள இந்த மாதிரியான அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கையில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மதுவரி திணைக்களம் இந்த ஆவணம் மூலமாக உறுதி செய்திருக்கு. இதில் அரசியல்வாதிகளுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு. சில அரசியல்வாதிகள் ஏற்கனவே சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக அங்கஜன் ராமநாதன் சொல்லியிருந்தார், தன்னுடைய தந்தை ஏற்கனவே ஒரு வர்த்தகர், யுத்தத்துக்கு முதல்லையும் கூட அவங்களுக்கு மதுபான சாலை இருந்தது, அது ஒரு வர்த்தக நோக்கத்துக்காக முன்னெடுக்கப்பட்டது, அதிலிருந்து கிடைக்கிற பணம் மூலமாக தான் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறதாகவும் கூட ஒரு காணொலி அவர் பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சி வி விக்னேஸ்வரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் வடமாகாண சபை முதலமைச்சர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு வறுமையான குடும்பத்துக்கு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காகத்தான் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை தான் முன்னின்று பெற்றுக் கொடுத்ததா அவர் பகிரங்கமாகவே சொல்லியிருந்தார். மற்ற அரசியல்வாதிகள் யாருன்றது ஓரளவுக்கு இதோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் தெரியும், ஊடகத்துறையில் இருக்கிற நபர்களுக்கும் தெரியும். ஆனால் அதை ஆதாரத்தோட பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியதும் கட்டாயமானது. எதிர்வரும் நாட்களில் அந்த தகவல்கள் வெளிவருமா இல்லையா என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.